செங்கல்பட்டுக்கு அருகில் உள்ள நென்மேலி கிராமம். இங்கு ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் உள்ளது. மூர்த்தி மூலவர் ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள், உற்சவர் ஸ்ரீ சிரார்த்த சம்ரக்ஷண நாராயணன். இங்கு எழுந்தருளியுள்ள ஸ்ரீ லட்சுமி நாராயண பெருமாள் சந்நிதி பல நெடுங்காலமாக வைகானச மகான்களால் ஆராதிக்கப்பட்டு வந்துள்ளது. மேலும் இச்சந்நிதியில் எழுந்தருளியுள்ள உற்சவ மூர்த்திக்கு எங்கும் கண்டிராத வண்ணம் சிரார்த்த சம்ரக்ஷண நாராயணர் என்னும் திருநாமமும், இந்த கிராமத்திற்கு புண்டரீக நல்லூர், பிண்டம் வைத்த நல்லூர் என்னும் இந்த சந்நிதியில் புஷ்கரணி அர்க்ய புஷ்கரணி ஜியர் குளம் என்றும், காசிக்கு நிகரான கஷேத்திரம் என்றும், சௌலப்ய கயா என்றும் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த சந்நிதியில் ஆற்காடு நவாப் காலத்தில் திவானாக பணி புரிந்த சுக்லிய ஜியர் வேதத்தைச் சார்ந்த யக்ஞ வல்கியரை குருவாக கொண்டு வாழ்ந்து வந்த யக்ஞ நாராயண சர்மா சரசவாணி என்ற தம்பதிகள் விஷ்ணுவின் மீது ஆறாத பக்தி கொண்டிருந்தனர். மேலும் இவர்கள் அரசுக்கு செலுத்த வேண்டிய வரிப்பணத்தையும் தெய்வ காரியங்களுக்கு எடுத்து செலவு செய்து விட்டதால் அரசு தண்டனைக்கு உள்ளானார்கள். அரசு தண்டனை ஏற்க விருப்பப்படாததால் திருவிடந்தை என்னும் திவ்ய தேசத்து திருக்குளத்தில் தங்கள் உயிரை மாய்த்து கொண்டனர். அவர்களுக்கு தங்கள் ஈமச்சடங்குகளை செய்ய வாரிசு இல்லையே என மனசு சஞ்சலப்பட்டது. அவர்களுடைய கடைசி கால ஆசையை நிறைவேற்ற எம்பெருமானே முன்னின்று கிரியைகள் செய்து வைத்ததாக பெருமாளே சாட்சியம் கூறினார். மேலும் இந்த சந்நிதியில் அந்த திவானின் வேண்டுகோளுக்கு இணங்க பித்ருக்கள் இல்லாதவர்களுக்கும் சிரார்த்தம் செய்ய இயலாதவர்களுக்கும் தானே முன்னின்று சிரார்த்தம் செய்து வைப்பதாக எத்தனித்து குதப காலம் என்னும் பித்ரு வேளையில் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரை ஒரு காலம் ஆராதனம் மட்டும் ஏற்று விரதம் இருக்கிறார். இங்கு சிரார்த்தம் செய்ய விரும்புபவர்கள் பித்ரு வேளையில் நடைபெறும் பூஜையில் தங்கள் பித்ருக்களுக்காக சங்கல்பம் செய்து கொண்டு சுவாமியிடம் சமர்ப்பிப்பதே சிரார்த்த சம்ரக்ஷணமாகும். இந்த சுவாமிக்கு நிவேதிக்கப்படும் வெண்பொங்கல், தயிர் சாதம், அதனுடன் பிரண்டையும் எள்ளும் வைத்து துவையலும் சிரார்த்த தளிகையாகும். இந்த சுவாமி எளிமையாக இதனை மட்டும் ஏற்று பித்ருக்களை திருப்தி செய்து வைப்பதாக ஐதீகம். தினமும் நடைபெறும் இந்த பூஜையில் அவரவர் பித்ருக்கள் திதியில் கலந்து கொள்வதோ அல்லது அமாவாசை, ஏகாதசி போன்ற திதிகளில் செய்து வைப்பதோ கயை சிரார்த்தம் செய்து வைத்த பலனை கொடுக்கும். ஓம் ஸ்ரீ லக்ஷ்மி நாராயண பெருமாளே நம.